வேப்பிலை கொட்டிட்டு போயிடுவாங்க. வேப்பிலை கொட்டிட்டு ஏரி வேலை உள்ளே போகணும். அதனால் சரி.
திருநீற்று நெற்றியோடு அண்டமெங்கும் ஆட்டிவிக்கும் அப்பனே, வெண்புறவியேறி ஏழ்கடலை தாவி வான்கடலை ஈரடி நடந்த ஈசனே நேசனே, வெட்டு வெகு கொட்டுமலை வெட்ட வெளியமர்ந்த பொட்டகவன சுயம்பே.
யாரும்மா வந்துருக்குது?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
ம்.
இக்கனிய உன் மண்ணுக்குள்ள என் அகண்ட பொட்டிட்டு வைத்துக் கொள்ளடி. அவ்விடத்துல கனிய மூன்றாவது நாள் அதை விரயமாக்கி விடு. விலகுதா?
நாட்டியம் தண்ணி.
ஆம், கனி ஒன்று கொடு.
சொல்லுங்க.
உன் மண்ணில் இருக்கும் கனிய விரயமாக்குவதற்கு முன்பு அக்கனியை உன் கையில் எடுத்துக்கொண்டு உன் தலையை மூன்று முறை சுற்றி கொண்டு விலகுதா ஏற்றி இறக்கி கொண்டு அக்கனியை நீ உன் மனதில் இருக்கிறதை கூறி விரயமாக்கு. என்னவென்று விலகுதா? இப்போது உன் மனதில் இருக்கும் குறை என்னவென்று உனக்கு விளங்க அல்லையா? என் மண்ணுக்கு என் திசைக்கு அவன் நாடி வர வேண்டும். விலகுதா? இவ்விடத்தில் எந்த கருமம் இருந்தாலும் அதை தீற்று கூடம்மா, எனக்கு நன்மையை சேர்த்து கூடம்மா என்று நினைத்து உன் தலையை சுற்றி நீ உன் நிலவாசப்படிக்கு அப்பாற்பட்டு அதை விரயமாக்கு. உன் தகப்பன் அமர்ந்திருக்கிறது அப்பாற்பட்டு.
ஆ சரி.
விலகுதா? எவ்விடத்தில்
கீழ வாசல்ல.
அப்பா அப்பாலாம்
உம் உன் தகப்பன் அமர்ந்திருக்கிற இடத்தில் அப்பாற்பட்டு.
அந்தாண்ட. ஆ.
விலகுதா? அவ்விடத்தில் இறங்கி விரயமாக்கு.
ஆ.
இக்கனியை உன் அமர்ந்திருக்கும் உன் தகப்பன் இடத்தில் இக்கனியை வை. இக்கனியை வைத்துவிட்டு ஐந்தாவது நாள் இக்கனியை எடுத்து உன் கையில் வைத்துக் கொண்டு என் மக இடத்தில் உறவாடு.
ம் சரி அம்மா.
விலகுதா?
ஆ சரி அம்மா.
அவன் எவ்வாறு அவ்விடத்தில் உள்ளான் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆ சரி அம்மா.
கோடிக்கிறத்துல வைக்கணும்.
ஆம்,
வெளிய.
என் சாம்பல்.
செல்வம் வேறு என்னவென்று கூறு. நன்றாக உள்ளது.